ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Kalathin Athipathi சேனலில் உங்களை வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கடைசி வரை வீடியோ பாருங்கள். ரிஷப ராசிக்கு 2025 வருடம் எப்படி இருக்குது என்பதை இந்த நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ரிஷப ராசி கிருத்திகை 2, 3, 4 பாதம், ரோகிணி மிருகசீரம் 1, 2 பாதம். நவகிரகங்களில் சுககாரகன் என வர்ணிக்கப்படக்கூடிய சுக்கிரனின் ராசியில் பிறந்த நீங்கள் இயற்கையிலேயே ஆடம்பரத்தை அதிகம் விரும்பக்கூடிய நபராக இருப்பீர்கள். கவர்ச்சியான பேச்சால் மற்றவர்களை வசீகரப்படுத்தக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு வரும் 2025ஆம் ஆண்டில் எல்லா வகையிலும் வளமான பலன்களை அடையக்கூடிய நாட்களாக இருக்கும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய 11ஆம் வீட்டில் 18/5/2025 முடிய ராகு சஞ்சாரம் செய்வதால் எதிலும் தைரியத்தோடு செயல்படக்கூடிய பலம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு 10இல் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வரும் 29/3/2025 முதல் லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, தாராளமான தனவரவுகள், பிறருக்கும் தந்த வாக்குறுதி காப்பாற்றக்கூடிய பலம் ஏற்படும். நவீகரமான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். முதல் 3 மாதங்கள் சிறு சிறு நெருக்கடிகளை இருந்தாலும் ஏப்ரல் முதல் உங்கள் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் சந்தை சாதகம் சூழ்நிலை மாறும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களுக்கு நல்ல ஆதரவு கிடைத்து லாபகரமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய யுக்திகளை பயன்படுத்தி தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய யோகம் உண்டு. திறமை வாய்ந்த வேலையாட்கள் உங்களிடம் நெருக்கடிகள் குறையும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் குறைவதால் போட்ட முதலில் எளிதில் இருக்கக்கூடிய பலம் உண்டாகும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் மூலம் பொருளாதார அனுகூலங்களை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கௌரவமான வாய்ப்புகள் கிடைப்பது மட்டுமில்லாமல் தற்போது இருக்கக்கூடிய வேலைப்பளு சற்று குறைந்து மன நிம்மதியுடன் பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகளை அடையக்கூடிய அதிர்ஷ்டமான உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. புதிய வாய்ப்பு எதிர்பார்த்தவர்களுக்கு பெரிய நிறுவனத்திலிருந்து அழைப்பு தேடி வர வாய்ப்புள்ளது. உங்களின் நீண்ட நாளைய கனவுகள் எல்லாம் எளிதில் ஏப்ரலுக்குள் மிகவும் எளிதில் கைகூடி வர மன மகிழ்ச்சி ஏற்படும். உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் எல்லாம் படிப்படியாக குறையும். ஆண்டுகோள் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் ஆண்டு தொடக்கத்தில் ஜென்ம ராசியிலிருந்து சஞ்சரித்து 5, 7, 9 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பதால் பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் அமைப்புகள் உண்டு. பூர்வீக சொத்து வகையில் அனுகூலமான பலன்கள், உறவினர்கள் மூலமாக வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஜென்ம ராசியில் குரு சஞ்சாரம் செய்வது ஆண்டு தொடக்கத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது, ஆடம்பர செலவுகள் குறைத்துக் கொள்வது நல்லது.
எதிர்பார்த்தவர்கள் மனமகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி வரும் நாட்களில் கிடைக்கும். நீண்ட நாட்களாக குடும்பத்தில் ஒரு நல்லது நடக்கவில்லை என்ற ஏக்கத்தில் இருந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சி காரியங்கள் கைகூடி மன மகிழ்ச்சி ஏற்படும். தொழில் வியாபாரிகளுக்கு தொழில் வியாபாரத்தில் ஆண்டின் தொடக்கத்தில் சற்று மந்தநிலை நிலவினாலும் உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் முழுமையாக விலகி ஏப்ரலுக்கு பிறகு நல்ல முன்னேற்றங்களை பெறுவீர்கள். பெரிய முதலீடுகளை ஈடுபடுவதில் கவனமுடன் செயல்பட்டால் நல்ல லாபத்தை அடைய முடியும். பயணங்களால் தேவையற்ற அலைச்சல்கள் அதிகரிக்கும் என்றாலும் அதன் மூலம் நற்பலனை பெற முடியும். கூட்டாளிகளும் தொழிலாளர்களும் சிறு சிறு வீண் பிரச்சனைகளை தோன்றும் என்பதால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பரிகாரம்: ரிஷபராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு குரு பகவான் ஜென்ம ராசியில் 14/5/2025 முடிய சஞ்சரிப்பதால் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலையாக கோர்த்து அணிவித்து மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து நெய் தீபமேற்றி வழிபடுவது நல்லது. உங்களுக்கு ராசிக்கு 18/5/2025 முதல் கேது 4இல் ராகு 10இல் சஞ்சரிப்பதால் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழம் விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்வது நல்லது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பாய்.